வணக்கம் யூடியூப் நேயர்கள் அனைவருக்குமே இனிய வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குரு பகவான் கடகத்துல சஞ்சாரம் செய்ய போறாரு. அப்ப கடகத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு பகவான் என்ன நன்மைகளை தரப்போறாரு, கடகத்துக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறாரு, அதிர்ஷ்டத்தை கொடுக்க போறாரு அப்படின்னு தான் பார்க்கலாம். இப்ப அப்ப குரு பகவான் ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகுதான் உங்களுக்கு இப்ப கடகத்துல வராரு. பொதுவாகவே கிரகங்கள் அனைத்துமே ஒவ்வொரு கிரகங்களும் பெயர்ச்சி அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக இருக்கும். அப்ப குரு பகவான் ஒரு வருஷத்துக்கு ஒரு ராசி கட்டம் அப்படின்றதுல பெயர்ச்சி ஆவாரு, ரைட்டுங்களா? அப்ப இப்போ உங்களுக்கு கடகத்துல பயிற்சி ஆகுறது பன்னெண்டு வருஷம் கழித்து தான் இப்போ மறுபடியும் கடகத்துல வர்றாரு. அப்ப பன்னெண்டாம் இடத்துலயும் உங்களுக்கு இப்ப குரு பகவான் சஞ்சாரம் இருக்கு. அக்டோபர் மாசத்துல உங்களுக்கு வரக்கூடிய அக்டோபர் மாசத்துல கடகத்துக்கு பயிற்சியாளர். கடக ராசிக்காரங்களுக்கு அப்ப எப்படி இருக்கும்? இது வரைக்கும் பாத்தீங்கன்னா பணம் விரயமாக நிறைய போயிருந்திருக்கும், செலவுகள் அப்படின்ற விஷயம் நிறைய ஆயிருந்திருக்கும், ரைட்டுங்களா? இப்ப அந்த விஷயம் பண விஷயங்கள்ல உங்களுக்கு செலவுகள் ஒரு அப்படின்றது குறைந்து வருமானம் அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக நல்லாக போகுதுங்க. அப்போ பண வருமானம் நல்லா ஆனாலே உங்களுக்கு சேமிப்பு உயரும். அப்போ பொருளாதார நிலை கண்டிப்பாக இருக்கும், நல்ல அமைப்புகளாக இருக்கும். கடக ராசிக்கு குரு உச்சமாகும் போது மெயினா சந்திரன் வந்து ஒரு அங்க ஆட்சியா இருப்பாருங்க. இப்போ ஆட்சி வீட்டுல குரு பகவான் அமைப்புகள் இருக்கிறது, ஒரு உச்சமாக இருக்கிறது. கண்டிப்பா பொருளாதாரம் அப்படின்ற விதத்துல உங்களுக்கு ஏதோ ஒரு தொழில் வேலை செய்யறீங்களா, அப்ப வேலை அமைப்புகள்ல உங்களுக்கு வருமானம் ஒரு அதிகப்படியாக கிடைக்கக்கூடிய அமைப்புகள் நல்லா இருக்கு. தொழில் பண்றீங்களா, தொழில்ல வருமானம் ஒரு லாபம் அப்படின்றது கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குங்க. அப்ப குரு பகவானே அவங்களுக்கு ராசியிலேயே ஆகிறார் இல்லையா? அப்ப குரு பகவான் ஒரு தங்க நகை ஆபரணங்கள் அப்படின்ற விஷயங்களுக்கும் அவரே சொந்தக்காரனாக இருக்காரு. அப்ப ஒரு நகை நகையெல்லாம் வாங்குறதுக்கான யோக அமைப்புகள் இந்த கண்டிப்பாக குரு உச்சமாக இருக்கக்கூடிய அக்டோபர் மாசத்துக்கு பிறகு அடுத்த வருஷம் அக்டோபர் மாசத்துக்குள்ள நகை அப்படின்ற அமைப்புகளும் ஒரு பொன்பொருள் சேர்க்கையும் உங்களுக்கு இருக்கு. அப்போ வேலையில்லா அமைப்புகள்ல ஒரு நல்ல ஒரு வருமான அமைப்புகள் இருக்கும். லாபம் தொழில பிசினஸ் டெவலப் ஆகும், டபுள் மடங்கா விருத்தி அடையும், பணம் பொருளாதாரம்லாம் ரொம்ப டெவலப் ஆகுங்க. அற்புதமான காலமாக இந்த கடகராசிக்கு குரு உச்சமாகும் போது இருக்கும். இது வரைக்கும் நீங்க இந்த லாஸ்ட் ஒன் இயர் எவ்வளவு எவ்வளவு பணம் வந்து விரயம் செலவுகள் பண்ணீங்களோ அதுக்கு டபுள் மடங்காக இந்த கடகராசியில இருக்க குரு உச்சமான பிறகு உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் மாதிரி அடிக்க போகுது. இந்த ஒரு வருஷத்தை நீங்க ஆப்பர்ச்சுனிட்டியா அற்புதமாக யூஸ் பண்ணிக்கலாம். கடகராசிக்காரங்களுக்கு பணம் பொருளாதாரம் அப்படின்றதுல நல்ல யோக அமைப்புகள் வரப்போகுது, அற்புதமாக இருக்க போகுதுங்க. அந்த அமைப்புகள் அப்படின்றதுல இப்போ ஒரு கடகராசி அப்படின்றதுக்கு உங்களுக்கு ஒரு ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடங்களை பார்க்க போறாரு. அப்ப ஐந்தாம் இடம் அப்படின்ற விஷயங்கள் பார்க்கும்போது நமக்கு பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயம், உங்களுக்கு இடம் பூமி வாங்குறதுக்கான அமைப்புகள் நல்ல யோக அமைப்புகளாக இருக்கும். திருமணம் புதுசா ஆயிருக்கு அப்படின்னா திருமண ஆன புதுமண தம்பதியினருக்கு குழந்தை பாக்கி யோகத்தையும் குரு பகவான் உச்சமான காலத்துல கொடுக்க போறாருங்க.
பூர்வீகம் சம்பந்தமான குலதெய்வ வழிபாடு, ஆன்மீகம் சம்பந்தமானதுலையும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இப்போ இந்த மாதிரியான காலத்துல போயிட்டு வருவீங்க, அதிகப்படியாக இருக்கும். பூர்வீக சொத்து உங்களுக்கு ஏதாவது சிக்கல் பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு அப்படின்னா இந்த மாதிரியான காலத்துல அந்த சொத்து பிரச்சனை அப்படின்றது தீர்ந்து வரும். அவங்களுக்கு அந்த சொத்து பிரச்சனை சால்வ் ஆகி உங்க பக்கம் தீர்ப்பு சாதகமாக வர்றதுக்கு கோர்ட் கேஸ் போனாலும் உங்க பக்கம் தான் சாதகமாக தான் தீர்ப்பு வரும். அதுக்கான ஒரு அமைப்பும் யோகமும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. அப்ப இந்த மாதிரி ஒரு யோகா அமைப்புகள்லாம் உங்களுக்கு இருக்கு. கடகராசிக்கு மெயினா வந்து இந்த ஒரு குரு பெயர்ச்சி அப்படின்றது இது வரைக்கும் பார்க்காத அளவுல ஒரு பெரும் செல்வம் ஜாக்பாட் உங்களுக்கு இருக்கு. அப்ப இந்த கடகராசி நம்மளோட சேனல்ல நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் கடகராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான டைம் அப்படின்றதுனால இந்த வீடியோ பதிவா போடுறேன். கண்டிப்பாக இந்த விஷயங்களை நீங்க பாருங்க, பார்த்து தெரிஞ்சுக்குங்க. கடகராசிக்காரங்க முக்கியமான விஷயங்கள் எல்லாமே இந்த குரு உச்சமாகும் போது பண்ணீங்கன்னா உங்களுக்கு யோகம். அதே இது ஆறு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பதாம் அதிபதியா வர்றாரு. அப்ப கடன் அமைப்பு ஏதாவது ஒரு விஷயங்கள்ல ஏதாவது வேணும், லோன் வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த குரு உச்சமாகும் போது லோன் சேங்ஷன் ஆகி உங்களுக்கு கடன் அமைப்பு கேட்ட இடத்துல கேட்ட பணம் கிடைக்கும். கடன் தாராளமாக உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கான வழிமுறையும் உங்களுக்கு உண்டு பண்ணுவாரு. கடன் அமைப்புகளுக்கும் அவரே வர்றாரு இல்லையா? அப்போ வேலை இல்லாதவங்களுக்கு வேலையே இல்லை, பிரச்சனையா இருக்கு. கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டம சனி முடிஞ்சது, இன்னும் வேலை அமைப்பே கிடைக்கல, ஆஹ் இப்போ ஒன்பதுல சனி போறாரு. அப்ப அந்த அமைப்புல தடை பிரச்சனைகள் இருந்ததா வேலை அமைப்பு கண்டிப்பாக கொடுத்துருவாருங்க. அவரு உச்சமாகும் போது அவரு ஒரு ஆறாம் அதிபதியா வராரு, ஒன்பதாம் அதிபதியாவும் வராரு. அப்போ முக்கியமான யோக அமைப்புகளையும் கொடுப்பாரு, வேலை அமைப்புகளையும் கண்டிப்பா கொடுக்க போறாரு. இந்த மாதிரியான அற்புதமான நல்ல டைம் பீரியட் இந்த கடக ராசியில குரு பன்னெண்டு வருஷம் கழிச்சு உச்சமாக போறாரு, நட்பு வீட்டுல உச்சமாக போறாருங்க. அற்புதமான நல்ல டைம் பீரியடு. இந்த விஷயம் உங்களுக்கு எல்லாருக்குமே சொல்லணும் அப்படின்றதுக்காகவே நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்காக நாம இந்த வீடியோ பதிவு போடுறோம். இது போல நிறைய வீடியோ பதிவுகள் அடுத்தடுத்து நம்ம போடலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ லைக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க புதுசாக பார்க்கக்கூடியவங்க. நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.